வணக்கம். தொண்ணூத்தி ஏழாவது ஆஸ்கர் விருதுகள் இன்றைய தினம் பார்த்தோமினால் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்று வரக்கூடிய விழாவில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. சிறந்த படம், சிறந்த இயக்கம் என ஐந்து விருதுகளை அள்ளிய அனோரா திரைப்படம், த புரூட்டலிஸ்ட் திரைப்படம் சிறந்த நடிகர், சிறந்த ஒளிப்பதிவு என மூன்று விருதுகளை வென்றிருக்கிறது. சிறந்த நடிகருக்கான விருதை பெற்ற நடிகர் அட்ரியன் பிராடியும் நடிகை ஹாலி பெரியும் லிப் டு லிப் முத்தம் கொடுத்து மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்திக் கொண்டனர். திரையுலகில் மிக உயரிய விருதாக ஆஸ்கர் விருது கருதப்படுகிறது. சிறந்த திரைப்படம், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் இந்த விருதுகளானது ஒவ்வொரு வருடமும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தொண்ணூத்தி ஏழாவது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வந்து பார்த்தோம்னால் கோலாகலமாக நடைபெற்றது. தொண்ணூத்தி ஏழாவது அகாடமி விருதுகள் விழாவும் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஹாலிவுட்டில் உள்ள டால்பி தியேட்டரில் நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியாகி இருந்தக்கூடிய திரைப்படங்களை கௌரவிக்கக்கூடிய வகையில் இருபத்தி மூன்று பிரிவுகள் இந்த விருதுகள் அறிவிக்கப்பட்டன. நகைச்சுவை நடிகரும் பாட்காஸ்டருமான கோனன் ஓ பிரையன் முதல் முறையாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். குறிப்பாக இந்தியரான ராஜ் கபூர் மற்றும் கேட்டி முல்லன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சிகளை தயாரித்தனர். காலை பார்த்தோமெனால் இந்த விருதுகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியானது ஒளிபரப்பப்பட்டது. அனோரா படத்திற்கு தற்போது வரை ஐந்து ஆஸ்கர் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. சிறந்த படத்திற்கான ஆஸ்கர் விருதை பார்த்தோமெனால் தட்டி தூக்கியது அனோரா திரைப்படம். சிறந்த இயக்குனருக்கான ஆஸ்கர் விருதையும் அனோரா திரைப்படத்திற்காக வென்றுள்ளார் சான் போக்கர். அதே போன்று அனோரா படத்திற்கு சிறந்த அசல் திரைக்கதை, எடிட்டிங் ஆகிய பிரிவுகளிலும் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. சிறந்த நடிகைக்கான விருதினை மிக்கி மேடிசன் அனோரா திரைப்படத்திற்கு நடித்ததாக வென்றிருக்கிறார். அனோரா திரைப்படம் பார்த்தோம்னால் ஒட்டுமொத்தமாக ஐந்து விருதுகளை வந்து தற்பொழுது வரை வென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று சிறந்த நடிகருக்கான விருது அட்ரியன் பிராடிக்கு வழங்கப்பட்டது. த புரூட்டலிஸ்ட் படத்திற்காக நடித்ததில் இந்த சிறப்பு விருதானது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒரிஜினல் ஸ்கோர் என்று சொல்லக்கூடிய ஓஜி ஸ்கோர் ஆஸ்கர் விருதை த புரூட்டலிஸ்ட் படத்திற்காக டேனியல் ஃப்ரம்பெக், அதே போன்று சர்வதேச திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதை பிரேசில் தட்டி சென்றது. வால்டர் சால்ஸ் ஆகிய I am still here படத்திற்கு சிறந்த திரைப்ப சர்வதேச திரைப்படத்திற்கான விருது வழங்கப்பட்டது. அதே போன்று லைவ் ஆக்ஷன் குரு படத்திற்கு ஆஸ்கர் விருதானது வென்றது. I am not a robot என்ற அந்த குறும்படம் இந்த விருதினை வென்றிருக்கிறது. சிறந்த விஷுவல் எஃபெக்ட் ஆஸ்கர் விருதை டியூன் பார்ட் டூ படம் வென்றிருக்கிறது. அதே போன்று சிறந்த ஒளிப்பதிவுக்கான ஆஸ்கர் விருதை டியூன் பார்ட் டூ வென்றிருக்கிறது. இதே போன்று பல்வேறு பிரிவுகளிலுமே இந்த விருதுகளானது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. பெஸ்ட் மேக்கப் மற்றும் பெஸ்ட் ஹேர் ஸ்டைலிஸ்ட் விருதினை பார்த்தோமெனால் த சப்ஸ்டன்ஸ் திரைப்படம் வந்து வென்றிருக்கிறது. பியர் ஒலிவியர் பெர்டிசின், ஸ்டெஃபனி ஸ்பிலன் மற்றும் மேலின் ஆகியோர் இந்த விருதுகளை வென்றிருக்கிறார்கள். அதே போன்று சிறந்த தழுவல் திரைக்கான ஆஸ்கர் விருதினை கான்கிளேவ் திரைப்படமானது வென்றிருக்கிறது. இது போன்ற பல்வேறு பிரிவுகளின் கீழ் இந்த விருது வென்றவர்களுக்கான இந்த விருதுகள் தற்பொழுது அறிவிக்கப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய விருது என்று சொன்னோம்னால் ஆஸ்கர் விருது, அதே போன்று கிராமி அவார்ட்ஸ் என்று ஒரு முக்கியமான விருதுகள் என்று சொல்லலாம். திரைத்துறையில் பார்த்தோம்னால் ஆஸ்கர் அவார்டு வெல்வது என்பது உச்சபட்ச ஒரு விருதாக கருதப்பட்டு வருகிறது. இதை வென்று பெற்றிருக்கிறவர்கள் தற்பொழுது வெற்றி கொண்டாட்டங்களில் தற்பொழுது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. கிங்காங் படத்தின் மூலம் பிரபலமடைந்த நடிகர் அட்ரியன் பிராடி த புரூட்டலிஸ்ட் படத்திற்கு சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றார். விழாவிற்கு வருகை தந்த அவர் ரெட் கார்பரேட்டில் அவருக்கு அந்த சிறப்பு வரவேற்பானது அளிக்கப்பட்டது. அப்போது கேட் உமன் நடிகை காலிசரி அட்ரியன் பிராடியை பார்த்து மகிழ்ச்சியில் வந்து பார்த்தோம்னால் இருவரும் கட்டித்தழுவி அன்புகளை பரிமாறிக்கொண்டனர். இருவருக்கும் இதே போன்ற இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு இருவரும் ஆஸ்கர் விருது விழாவில் லிப் டு லிப் முத்தம் கொடுத்தது தற்பொழுது இணையத்தில் வைரலா வைரலாகி வருகிறது. விழாவுக்கு வந்த இடத்தில் இப்படி நடந்து கொள்வது அநாகரிகமாக இருப்பதாக நெட்டிசன்கள் கலாய்த்தாலும் அமெரிக்கா போன்ற ஒரு நகரங்களில் இது போன்ற ஒரு நிகழ்வுகள் என்பது இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இருவரும் அன்புகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவே இது பார்க்கப்படுகிறது. விருதுகளை வென்றவர்களை விட அதிகம் பேசப்படும் புகழப்படும் நபர்களாக அட்ரின் பிராடியும் ஹாலி பெரியும் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களுடைய அந்த முத்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் முக்கிய ஹாட் டாபிக்காக விவாதிக்கப்பட்டு வருகிறது.